புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் SunSelvaraj பேசுகிறேன். நேற்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அனைவரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் கேட்டீங்க, இந்த மாதிரி வந்து அதில் சவுண்டு சரியாக வரல அப்படின்ட்டு, ஆடியோ வந்து கிளியராக கிடைக்கலன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு என்னென்னா, அங்கே கோயில் பாட்டு பாடியிருந்ததால் அந்த சவுண்டு கேட்கல. நான் அந்த கிராம சபை கூட்டம் முடிஞ்ச உடனே அந்த பதிவை போட்டிருந்தேன், அதால் கேட்கல. அதனால் நிறைய பேர் கேட்டிங்கன்றதுக்காக நான் இந்த பதிவு செய்கிறேன். அதாவது வந்து ஒன்றும் இல்லைங்க, நான் பதிவு செய்யறது வந்து முக்கியமாக நான் வந்து அந்த சமூகத்தை பற்றி தான் நான் பதிவு செய்வேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச ஒரு ஆயுதம் வந்து சமூக வலைதளம். அது மூலிமா தான் நான் வந்து சில விஷயத்தை வந்து வெளி வெளிக்கொணர்றேன். அதை நிறைய பேர் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க, சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, அதை செய்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், நான் என்ன நான் தப்பாக போட்டேன்னா நீங்களே என்னை திட்டிருப்பீங்க அதில். ஏன்னா நான் வந்து நாளைக்கு நம்ம பிறந்தோம் செத்தோம்னு இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று நம்மளால் நல்லா செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் செய்கிறேன்னு வைங்களேன். இதால் இதுக்கு இதால் வந்து எனக்கு நிறைய பிரச்சனை வருது தவிர நல்லது நடந்த மாதிரி தெரியல. நல்லது நடக்க தேவையில்லை, எனக்கு பிரச்சனை வராமல் இருந்தாலே போதும். பிரச்சனைனா நான் நான் செய்கிற வேலைக்கு தடையாக இல்லாமல் இருந்தால் போதும். ஒன்றும் இல்லைங்க, நான் என்னென்னா நான் எப்பயுமே எல்லாருக்குமே எல்லா நண்பர்கள்லாம் இருப்பீங்க, பல இடத்துக்கு போவீங்க வருவீங்க. அதேமாதிரி நான் என் கடைக்கு ஒருத்தர் நண்பர் கடைக்கு போவேன். அதுமாதிரி நேற்று முந்தின நாள் போனேன். போனும்போது அவர் பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தார். என்னங்க அவர் கொஞ்ச நேரம் அவர் எப்பயுமே கலகலன்னு பேசுவார். அன்றைக்கி பார்த்து இன்னமும் அமைதியாக இருந்தார். என்னங்கன்னு கேட்டால், என்ன டிப்ரெஷன் ஆகிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்க, அவர் என்ன சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அப்புறம் வந்து ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இங்கே வரத்து இங்கே வந்து ஒருத்தர் வந்து கேட்டார், நம்ம பக்கத்து கடைக்கு வர்றவர் இங்கே வந்து ஒருத்தர் கேட்டார், என்னைய கூட நீங்கள் ஒரு நாள் பேசியிருந்தேன். நான் அவர்கிட்ட ஒரு தடவை தான் பேசியிருக்கேன்னு வைங்களேன். நான் அதிகமாக பேசினதில்ல. பக்கத்து கடைக்கு வருவார், யார் இந்த நண்பர் கடைக்கு பக்கத்து கடைக்கு வருவார்னு வைங்களேன். அவர்கிட்ட நான் ஒரு தடவை தான் பேசியிருக்கேன். அவர் என்ன பண்ணிக்கிறாரு, நேற்று வந்து வேக வேகமாக அவர்கிட்ட அன்றைக்கி வந்து பயங்கரமாக தகராறு பண்ணியிருக்காரு. ஏன்னா நான் வரத்தே அவருக்கு கஷ்டமாக இரு யார் நம்ம என் நண்பருக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ண மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன். இது வரைக்கும் அவர் அந்த மாதிரி எதுவுமே நினச்சதில்லை, வெளிப்படையாக இருப்பார். ஆனால் அன்றைக்கி மட்டும் அப்படி இருந்தார். சரி, நானாக ரொம்ப வருத்தம் இருந்தாலும் தான் அந்த வார்த்தையை சொல்லேன்னு வைங்களேன். வந்தாராம், வந்து இது மாதிரி வந்து எங்கே எங்கே அப்படின்னாராம். வந்த உடனே அதுக்கு ஏன்னா எனக்கு அவர் பேர் கூட தெரியாது. அதுக்கப்புறம் தான் கேட்டேன் நான், தெரிஞ்ச தம்பிக்கிட்ட கேட்டதை அவர் மூர்த்தின்னு பேர் சொன்னார்னு வைங்களேன். அது அவர் வந்து நம்ம நாட்டு இல்லை, எல்லாம் நேஷ்னாலிட்டி அவர். அது ஃபாரின் காசு வாங்குறவருக்கு இந்தியா மேலே என்ன அக்கறை இருக்குது, அதாவது அதாவது வந்து பாண்டிச்சேரி மேலே என்ன அக்கறை இருக்க போகுது சொல்லுங்கள் பார்ப்போம். நான் என்ன அதான் என்ன அவர் அவர் கேட்டதை நான் சொல்கிறேன் பாருங்களேன். அவர்கிட்ட போய் ரொம்ப ஒரு அவர் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு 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 மணி நேரம் பேசிக்கிறாரு. டப்பு டப்பு டேபிளை தட்டி கடையை நொறுக்கிடுவாங்க, என் ஆளுக்கிட்ட சொன்னேன்னா வந்து கடையை நொறுக்கிடுவாங்க, போயிடுவாங்க. நீ வந்து என்ன செஞ்சுருக்கணும், நேராக போய் அவர்கிட்ட நம்பர் இருக்கும், யார்கிட்ட வேணால் நம்பர் இருக்குது, நீ நம்பரை போட்டு என்கிட்ட பேசியிருக்கணும். இல்லாட்டினா வந்து அவர்கிட்ட வந்து என்னங்க அவரை கூப்பிடுங்க பேசணும்னு சொல்லியிருக்கணும். ஏதாவது ஒன்று சொல்லலாம். அங்கே போய் அவர் தொழில் செய்கிற இடத்துல வந்து கடையை உடைப்பான், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. அவர் கடையை உடச்சி நீ என்ன பண்ண போகிற? ஆ அதான் அதாவது கவுண்டனா அவன் வன்னியனா அப்படின்னா, வன்னியனா இருந்தால் தப்பு கட்டி கேட்கக்கூடாதா? ஆ முதலமைச்சருக்கு அதாவது வந்து என்ன காரணம்னா, பேனர் வந்து நான் அன்றைக்கி உங்களுக்கு தெரியும், பேனர் தடை சட்டம் புதுச்சேரியில் இருக்கிறது அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அது அரசு அதிகாரி முதல் ஆட்சியாளர் வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை மீறியும் பேனர் வைக்கிறாங்க. பேனர் வைக்கும்போது நான் என்ன பண்ணேன், வரும்போது ஒரு பே அந்த பேனர் வந்து ரோட்டில் இருக்குதுன்னு எடுத்துன்னு வரேன். வந்து இப்படி திரும்பும்போது இந்த கார்னரில் பேனர் வைக்கக்கூடாதுங்க, இது மாதிரி திரும்பினா அது வந்து விபத்தாகும், ஏன்னா கால் தடுக்குது அந்த இடத்துல, திரும்பும்போது இவ்வளோ பெரிய பேனர் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நான் தவளக்குப்பம் போகிறேன். தவளக்குப்பம் போகும்போது அதே மாதிரி பேனர் வச்சுன்னுக்குறாங்க. அது நான் என்னன்னா தவளக்குப்பம்னு கீழே போட்டிருக்கேன், தவளக்குப்பம் ஜங்ஷன்னு. அதை பார்க்கல பாருங்க எந்த அளவுக்கு அந்த இது பண்ணு. தவளக்குப்பம் ஜங்ஷனில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர் பேனர் வச்சிருந்தார். ஏன்னா ஏன் ஏன் பேனர் வச்சிருந்தாங்க நான் பார்த்துட்டு அந்த வழக்கு போட்டான்னு சொன்னாங்க. அதுக்கு முந்தின நாள் வழக்கு போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பேனர் வச்சவங்க மேலேன்ட்டு வழக்கு போட்டிருந்தாங்க. சரி என்ன மறுபடியும் பேனர் இருக்குதேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். இன்னும் இந்த மாதிரி அதாவது வந்து ஒரு மாநில முதலமைச்சர் வந்து அவருக்கே பேனர் வைக்கிறாங்க, பேனர் பேனர் தடை சட்டம் தான் அவருக்கு வைக்கிறாங்க. அதை வந்து வேணான்னு சொல்லலாம். முதலமைச்சர் ஒரே வார்த்தை சொன்னால் யாரும் வைக்க போகிறது கிடையாது. ஆனால் அவர் சொல்கிறதில்ல, அது அவர் அவர் விளம்பரத்துக்கு அவர் விரும்புகிறாரு. அதை போட்டதுக்கு இவன் எப்படி அதை போடலாம் இதை போடலாம் இதெல்லாம் அப்படின்னு கேட்டால் என்ன எனக்கு அர்த்தம் புரியலையே. சரி நீங்கள் பேனர் வைங்க, நான் வேணான்னு சொல்லலை. பேனரை போட்டுட்டு கீழே உங்கள் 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 ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க, உங்கள் பேரை உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க. அதாவது யாருக்கு அடிபட்டாலும் விபத்தோ அடிபட்டாலோ உயிர் போன எல்லாத்துக்கும் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். பேனர் வைக்கிற நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். அனுமதி இல்லாமல் பேனர் வைக்கிற நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். நீங்கள் எழுதிட்டு நம்பரை போட்டுருங்க. யாரும் எதுவும் கேட்க மாட்டேன். நான் அதுக்கப்புறம் ஒரு பதிவு கூட போட மாட்டேன். அந்த மாதிரி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா பதிவு போட மாட்டேன். ஏன்னா கவர்மெண்ட்டும் ஏற்றுக்கும். சரி அவங்க பேனர் வைக்கிறவங்க அவங்க ஏற்றுக்க போகிறாங்க, லட்சமோ கோடியோ அவங்க நஷ்டம் எடுத்து கொடுத்துட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதில் என்ன ஆகுதுங்களா, பேனர் வைக்கிறதால ஒருத்தவன் வந்து வாகனத்தில் வரான்னு வைங்களேன், அடிபடுறான். அடிபட்டு அவன் கை காலோ இல்லை ஏதோ உயிரோ ஏதோ ஒன்று போயிடுச்சுன்னு வைங்களேன். நடந்துக்குது, நடக்கலான்னு இல்லை. இப்போ கூட சமீபத்தில் நம்ம மூலக்குளத்தில் அந்த குழந்தை வந்து இறந்ததெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ம் நிறைய விபத்து நடக்குது, தெரியாமல் நிறையா இருக்குது, தெரிஞ்சது மட்டும்தான் வெளியே வருதுன்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது அந்த அவன் அடிபட்டு அவன் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டில் படுத்துன்னு இருப்பான். அப்போ யார் சாப்பாடு போடுவீங்க?
அதை யோசிங்க. பேனர் வச்சு அதை இந்த வார்த்தையை சொல்லி பேனர் வச்சு எவன் செத்தா உனக்கு என்னன்னு கேட்குறான். அது அது வந்து உண்மையான வந்து மனசாட்சி உள்ளவங்களுக்கு தெரியும். பேனரை வச்சு செத்தா அவனுடைய கஷ்டம் என்னன்றத வந்து அதை கீழ் மட்டத்தில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும் அந்த நிலமை. உங்களை மாதிரி பிரான்ஸ் நேஷ்னாலிட்டி பணத்தை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? என்ன இந்த பதிவு போட்டவொன்னு நிறைய பேர் கேட்டாங்க, இதில் சம்மந்தமாக புகார் கொடுங்கன்ட்டு. நான் கொடுக்காது என்னன்னா, நான் நேராக போய் கோன்சுலாவிலையும் ரெண்டாவது அங்கே அங்கே உங்கள் பிரான்ஸ் எம்பசிலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் என்னால். வாணா, நான் உங்களை மாதிரிலாம் இங்கே போய் அங்கே மிரட்டுவேன் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் உயிருக்கு பயந்தவன் கிடையாது. அதுதான் அதுதான் எனக்கு புரியுதுங்களா? என்ன சாவு தானே, ஆ இன்னைக்கு செத்த நான் இன்னைக்கு சாவு போகிறேன், நாளைக்கு நீ சாவு போகிற, யாரும் அங்கே முளை குடிச்சு நட்டுக்குன்னு இருக்க போகிறது கிடையாது. ஆ மிரட்டி காட்டினா உடனே பயந்து ஓடுறோன்னு நினச்சிக்கினீங்களா? நான் இதை தொடர்ந்து செஞ்சுக்கின்னு தான் இருப்பேன். நான் இருக்கிற வரைக்கும் செய்வேன். நான் இருந்த இல்லைன்னா கூட என் உடல் உறுப்பு நான் மற்றவனுக்கு கொடுக்குறேன், அவன் செய்கிறானா செய்யலையோ தெரியல, ஆனால் அவன் செஞ்சால் அதுவும் நல்லது தான் எனக்கு. புரியுதுங்களா? எப்படி சாவு உறுதின்னு எனக்கு தெரியும். எனக்கு இல்லை, எல்லாருக்குமே உறுதி தான். அதால் நான் என் உடல் உறுப்பை தானம் செஞ்சுட்டேன். அதால் நாலு பேர் நல்லது தான் அடைய போகிறான். உங்களை மாரி சுயநலமெல்லாம் என்னால் இருக்க முடியாது. புரியுதுங்களா? அதனால் வந்து என்னை மிரட்ட விட்டுருங்க. அதே இன்னொன்று ஒன்று கேட்டுக்கிறீங்க. சரி, ஸ்கூலில் ஒரு ஒரு மாணவன் வந்து சொல்கிறான் என்கிட்ட, அண்ணா அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, இங்கே வந்து விளாண்டு இருக்கிறோம், இது இதை வந்து விளாடும் போது அந்த பந்து அங்கே வண்டியெல்லாம் நிற்கிது, நிறைய கார் நிறுத்தி வச்சுக்கிறாங்க. எங்கள் ஸ்கூலு தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அந்த ஷெட்டு இருக்குது, சமையல் அறை இருக்குது, அதில் ஷெட்டு கீழே கார் நிற்கிது, நீட்டுன்னு கார் நிற்கிது. நான் என்ன அந்த பையன் சொன்னதை வச்சு அப்புறம் பார்த்துட்டு சரி சரிப்பா இந்த மாதிரி வண்டி விட்டுறாங்கண்ணா, வண்டி விட்டோன்னே நேராக நாங்கள் விளாட்றோம், அதில் போய் பந்து படுது இல்லை கீரல் படுது, எல்லாம் என்கிட்ட வந்து சண்டை போடுறாங்கண்ணா, ஒரு கிரவுண்டு இருக்குது, நாங்கள் விளையாடுறதுக்கு தானே இருக்குது அப்படின்னு அவன் சொன்னான். அந்த சொன்னதை வச்சு நான் ஒரு பதிவு போடுறேன். ஏன்னா அது நிறைய அங்கே கு குடி சரக்கு பாட்டிலாம் நிறையா இருக்குது, அங்கங்கே கிடக்குது, மண் கொட்டி கிடக்குது, எல்லாம் கிடக்குது. நான் அதை வச்சு தான் ஒரு வீடியோ போடுறேன். போட்டேன்னா அதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். ம் அங்கே போய் அதாவது வா வண்டி நிறுத்தத்துலலாம் போடுறோம், வர்றான் போகிறான்னா வண்டி பொது இடத்துல நிறுத்த, நான் வந்து வண்டி நிறுத்தத்தை போடுறேன். நீங்கள் என்ன செய்யணும், இந்த அதே சமூக வலைத்தளத்தில் நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து நான் இந்த இடத்துல தான் வண்டி நிறுத்துவேன், நாங்கள் இங்கே தான் பேனர் வைப்பேன், நாங்கள் என்ஆர் காங்கிரஸ் வந்து இதுன்றோம், காங்கிரஸ் கட்சி வேறு, என்ன வேறு கட்சி, அந்த கட்சியா இந்த கட்சியான்னு. நான் எந்த கட்சியும் கிடையாது. ஏன்னா எவனும் எனக்கு சாப்பாடு போகிறதுக்கு போகிறது கிடையாது. நான் போனால் தான் சாப்பாடு. நான் என்ன என் அத்தியாவசிய தேவை நான் தான் பார்த்துக்கிறேன். அப்படியே அவனுக்கிட்ட ஒரு ஒரு பைசா கூட நான் நினைக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த கட்சி சார்ந்தவனா இந்த கட்சி சார்ந்தவனான்னு வேலை எடுக்கிறாரு. கட்சி சார்ந்தவன் தான் கேட்கணுமா? பொதுவாக ஒருத்தவன் யாரும் கேட்கக்கூடாதா? உங்களுக்கு கட்சி ஜாதி அது வேற, ஜாதியை வேற எடுத்துக்கிட்டு ஒன்று உங்க வன்னியனா இருந்தால் அதை செய்ய மாட்டான் போக மாட்டான், வன்னியனா இருந்தால் ஏன் செய்யக்கூடாது? அப்போ தப்பு செஞ்சதை கேட்குறவன் க வன்னியன் தான்.
அதான் நல்லா ஒரு எந்த ஜாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் அவன் அவன் வந்து ஒரு தவறை சுட்டி காட்டி ம ம ஒரு நல்லது நடக்கணுன்றத சொல்கிறான் செய்கிறான்னா அதுதான் அவன் உண்மையான அவனுக்கு அந்த ஜாதி என்று கெத்தை காட்டணும். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நீ வந்து அந்த ஜாதியா இந்த ஜாதியா இதுவா இதுவா தேவையில்லாத வார்த்தை, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அதெல்லாம் வந்து அந்த வண்டி ஓரத்தை சம்மந்தமாக அவர் வந்து வண்டியை வந்து போட்டால் வந்து நாங்கள் வண்டியை வந்து ரோட்டில், அப்போ நீ நீ ஏன் அதை கேட்குற எனக்கு ஒன்றும் புரியலையே. அந்த வண்டியை வந்து ரோட்டில் விட்றாங்களாம். இப்போ வந்து அங்கே வண்டி வண்டி ஓடுறது ஓட்டுறதுக்கு அனுமதி இல்லையா, எல்லாம் ரோட்டில் விட்றாங்களாம். ரோட்டில் விட்றதுக்காக ஏன் நிறைய இடத்துல வாடகை விட்றதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா வாடகை இடம் இருக்குது பார்க்கிங்க்கு, அங்கே விடுங்க மாதம். இல்லைன்னா வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து கட்டி எல்லாம் வீடை கட்டி பெரிய பெரிய மாளிகை, கார் வாங்குற வசதி இருக்குது, பெரிய பெரிய மாளிகை வீடு கட்டுறாங்க. ஆனால் கார் நிறுத்துறதுக்கு இடம் பார்க்கிங் இல்லை. என்ன காரணம்னா அதுலேயும் வாடகை விட்டுறாங்க அவங்க, அதை அதையும் அவங்க சொந்த யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். ஒன்று கடை வச்சுக்கிறாங்க, இல்லை எல்லாத்தையும் இது நிற்கிறாங்க. ஏன் இந்த அரசாங்கமே என்ன செய்யணும், உனக்கு கார் ஓடுறதுக்கு இடம் இருக்குதா, அப்போ கார் வாங்குன்னு சொல்லணும். காரை நீட்டுக்கு ரோட்டில் நிறுத்திடுறீங்க. அதான் அரசு இடத்துல விடக்கூடாதுன்னு சொன்னால் ரோட்டில் ஓட்டணும். நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம், எங்களுக்கு இந்த போகிறதுக்கு வழி இல்லை, வரத்துக்கு வழி இல்லைன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் உனக்கு இடம் வாங்கி கார் விடுறதுக்கு இடம் செய்ய வாங்கி கொடுக்க முடியும்? இதை வந்து அதாவது வந்து அதை எல்லாரும் கார் வச்சு இல்லை, இது பாருங்க. அதாவது ஏழ்மையாக இருக்கிறவங்க எவனும் கார் வச்சு இல்லை. ஏன்னா என்ன அடிக்க வரேன்னு சொன்னவங்க, அடிக்க நேரம் வந்து தம்சம் பண்ணிட்டவங்க நான் சொன்னேன்னு சொன்னேன், அவங்களாம் வந்து கார் வச்சில்ல. பாவம் அவங்க ஏழ்மை நிலைமையில தான் இருப்பாங்கன்னு வைங்களேன். அவங்க வந்து ஏதோ அன்றாட காட்சி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்கள அவர் இவர் இவர் வசதிக்கு அவங்கள தூண்டி விடுறது வேற ஒன்றும் கிடையாதுன்னு வைங்களேன். இதோ பாருங்க, நான் தான் அதை சொல்லிட்டேன்ல, நான் எது வந்து செஞ்சாலும் ஏன் சரின்னு தான் தெரியும். இன்னைக்கு அது எப்படி எதிரி வருவான்னா, நமக்கு எதிரி வருவான் வருவான் நிறையா எதிரி வருவான். காரணம் என்னன்னா நிறையா இல்லை, அதனால் பாதிக்கப்படுறோம். இப்போ நான் ரோடு போடலன்ட்டு எத்தனை பதிவு போட்டிருப்போம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடலூர் டு அந்த நம்ம அந்த Cuddalore road, Pondy to Cuddalore road வந்து குண்டு குழியுமா இருந்தது. எல்லாரும் அதில் குச்சி குச்சின்னு தான் போனது. நம்ம வந்து எத்தனை பதிவு போட்டிருப்போம்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மழை காலத்துலையும் சரி வெயில்லையும் சரி அந்த அந்த பதிவை நம்ம பார்த்துருப்பீங்க. அப்போ இதை நான் பதிவு போட்டு போட்டு எதுவும் செய்யலை, அப்படியாச்சும் போடுவாங்க அப்படியே போடுவாங்க அதுன்ட்டு போயிடுவாங்க. அதை உடனே என்ன பண்ணேன், நான் ஆர்டிஐ எடுத்தேன். அவங்க ஆர்டிஐலாம் போட்டிருப்பேன் நான். ஆர்டிஐ எடுத்து போட்டு அந்த ஆர்டிஐயில் வந்து என்னன்னா ஒப்பந்ததாரர் தான் அதை வந்து அஞ்சு வருஷத்துக்கு பராமரிக்கணும் அப்படின்ட்டு அந்த இதில் வந்து நீங்கள் ஆர்டிஐயில் பதில் கொடுத்துருந்தாங்க. அதை நான் எடுத்துன்னு போய் கலெக்டர்கிட்ட மனுவாக கொடுத்தேன். இதை அந்த ஆர்டிஐ வச்சு அவர்கிட்ட மனுவாக கொடுத்த உடனே உடனே ரெண்டு நாளில் அந்த லெட்டர் அங்கே போய் அங்கே அந்த ரோடு போடுறாங்க. இப்போ என்ன ஆவான் அந்த ஒப்பந்ததாரர் எனக்கு எதிராகிடுவான். என்ன காரணம்னா அந்த இடத்துல வந்து ரோடு போடுறதுக்கு அவனுக்கு அந்த ஏதோ அப்படியே போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அதை வந்து உந்துதல் பண்ணி ரோடை போட வைக்கிறோம். அதை நல்லதுன்னு நினைக்க மாட்டாங்க, அதை வந்து அதை வந்து எதிர்ப்பாக தான் நினைப்பாங்க. இதை நம்ம இன்றைக்கி செஞ்சால் நாளைக்கு நமக்கு தான் கான்டாக்ட் வரும், அந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் நமக்கு வர்றது சில விஷயம்லாம். இந்த வந்து இந்த ரோட்டில் கார் ஓடுறது, பேனர் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வரும் தான். அதெல்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், எதுவுமே செய்ய முடியாது. அதனால் வந்து நீங்கள் மிரட்டுங்க, என்கிட்ட நேராக மிரட்டுங்க. என் நம்பர் இதில் கொடுக்குறேன், அந்த நம்பரை வச்சு நீங்கள் மிரட்டுறவங்க மிரட்டுங்க. அதால் வந்து ஒருத்தவங்க தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்க தொழிலில் போய் அவங்கள மிரட்டாதீங்க தயவுசெய்து. நீங்கள் என்ன பண்ணணும்னா நேராக என்கிட்ட கேளுங்க. நீங்கள் நேராக போய் என்ன செஞ்சுருக்கணும், அவன் நம்பர் எங்கே, அவன் நம்பரை கொடு, இல்லைன்னா அவனை பார்க்கணும், அவனை வர சொல்லுன்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு நான் அவனை போய் மிரட்டி இதை பண்ணிட்டு இதெல்லாம் தவறான செயல், புரியுதுங்களா? நீங்கள் வந்து என்ன கேளுங்க. அதே மாதிரி வண்டி விடுறது, பேனர் வைக்கிறதுலாம் அது உங்கள் விருப்பம். ஆனால் அதுக்கான நஷ்டம் நீங்கள் ஏற்றுக்கினீங்கன்னா நாங்கள் வந்து எதுவுமே கேட்க மாட்டோம். ஓகேவா? நன்றி. அதே மாதிரி இன்னொரு ஒரு நான் சொல்லிக்கிறேன், அந்த நம்ம கடலூர் இது இந்த பழைய பாலம் நோனாங்குப்பம் பாலத்தில் வந்து அந்த மின் ஒயர் வந்து அந்த கருவேல மரம் சாஞ்சிருந்ததுன்னு சொன்னால் ஒரு அன்றைக்கே வந்து பதிவு செஞ்ச அன்றைக்கே வந்து அதை வந்து மின்துறையில் வந்து ஜேசிபி வச்சு அந்த கருவேல மரத்தெலாம் அகற்றுறாங்க. ரொம்ப நன்றி. முழுக்க முழுக்க நான் வந்து சிலர் வந்து பாதிக்கப்படக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையை தான் நான் சில பதிவுகள்லாம் போடுறேன். அது அதனால தான் சிலர் பாதிக்கிறாங்கன்னா அதெல்லாம் என்னால் எதுவும் பண்ண முடியாது. அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கினே இருப்பேன். நான் நான் இருக்கிற வரைக்கும் செய்வேன். அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் மிரட்டணும்னா நேராகவே மிரட்டலாம். அதுக்காக வந்து இன்னொருத்தவங்க தொழில் செய்கிறவங்களையோ என் நண்பர்களையோ போய் மிரட்டுறதுல ஒன்றும் புண்ணியம் கிடையாது. அவங்க என்கிட்ட மறுபடியும் பேசுவாங்க தான். ஏன்னா நான் செய்யறது தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து நீங்கள் கட்சி வழ கட்சி சார்பில் நான் எதுவுமே பதிவு போடல, அதை எதிர்த்தும் போடல. ஒரு ஏன் நான் நாராயணசாமி இருக்கும்போதே அவர்கிட்டே நேரடியாக பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொன்ன பிறகே நான் வந்து பேனர் வச்சுருந்தாங்க. யாருக்கு? அவருக்கே ஃபோன் பண்ணி உடனே சொல்லி, என்ன நீங்கள் நேற்று தான் சட்டம் போடுறீங்க, இன்றைக்கி பேனர் வைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு கட்சி கட்சியெலாம் எந்த எல்லா கட்சியும் சமம் தான் எனக்கு. ஏன்னா எந்த கட்சியும் நமக்கு நல்லது செய்ய போகிறது இல்லை. அவங்கவுங்க விளம்பரம் அவங்கவுங்க சுயநலத்துக்கு தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து நான் மாநில மக்களுக்கு நல்லது செய்யணும். நிறைய வேலை வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் செஞ்சால் நாம் வந்து நல்லா தான் பாராட்டுவோம். நம்ம ஒன்றும் இல்லை. இந்த அரிசி போட்டாங்க, அரிசி ரேஷனில் போட்டாங்க, நல்லா இல்லைன்ட்டு பதிவு எடுத்து போட்டோம். ஐம்பது நாற்பத்தி ஒம்பது ரூபா அறுபது பைசாவுக்கு இந்த அரிசி தேவையா, நல்லா இருக்குதான்னு கேட்டோம், அவன் மாற்றி போட்டாங்க. அதுமாரி தான் அதெல்லாம் வந்து நான் மாற்றி போட்டாங்கன்றத வந்து நான் வந்து நல்லா இருக்குது அரிசி நல்லா இருக்குன்னு தான் நான் பதிவு போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி என்ன வேலை நடந்தாலும் நான் சொ நான் பதிவு போடுறேனோ இல்லை நான் புகார் கொடுக்குறேனோ அதை வந்து வேலை நடந்ததுன்னா அதை நான் வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் அதுக்கு நன்றி சொல்லி நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதை நான் ஃபாலோ பண்ணி அதை வந்து அதை மீண்டும் புகைப்படம் எடுத்து நான் போடுறேன். நான் வந்து ஃபேக்காக எதையுமே நான் போடல, எல்லாம் நேரடியாக ஃபோட்டோ எடுத்து யாராவது சொன்னால் கூட நான் நேராக போய் தான் அங்கே போய் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு அதை ஆதாரமாக தான் போடுறேன். அதை வந்து மறுபடியும் அது முடிக்கிற வரைக்கும் நான் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியலன்னா நேராக ஆஃபீஸில் போய் நான் சம்மந்தப்பட்ட புகாரை வந்து அதிகப்படுத்தி அதை நான் செய்கிறேன். அதனால் வந்து என்னால் பாதிக்கப்படுறவங்க சிலர் இருப்பாங்க. அதனால் நான் எதுவும் த நான் எதுவும் பொறுப்பேற்க முடியாது. அதனால் நான் நான் செய்யறதை செஞ்சுக்கினே இருப்பேன். நன்றி, வணக்கம்.